மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் மீனராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கோச்சார பலன்களுக்கும் சுய ஜாதகத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. சுய ஜாதகம் அப்படின்றது நாம் பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், ராசி, தசை, புத்தி, லக்னம், பிறந்த அந்த அந்த கிரகங்களும் இந்த இப்போ கோச்சாரமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் எல்லாமே நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கக்கூடியது தான் சுய ஜாதகம். ஆனால் இந்த கோச்சார பலன் அப்படி கிடையாது. இந்த மாதம் பிறக்கப்படக்கூடியது, இப்போ நவம்பர் மாதம் பிறக்கப்படுது அப்படின்னா நவம்பர் மாதத்துடைய ஆயுள் காலம் எவ்வளோன்னா முப்பது நாள். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சதய நட்சத்திரம், யமனேஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம். அப்போது சதய நட்சத்திரம் முதல் பாதம் சரியாக சொல்லணும்னா முந்நூற்றி ஒன்பது டிகிரியில் கும்பராசி கடக லக்னத்தில் இந்த மாதம் பிறக்குது. அப்போ அந்த முப்பது நாளில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் நமக்கு எந்த மாதிரியான பலன் தரும்? இது நம்ம ராசிக்குண்டான பலன். நமக்குண்டான பலனா அப்படின்னா நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கறது தான் நமக்குண்டான பலன், நமக்கு மட்டுமே உண்டான பலன். இது நம்ம ராசியில் பிறந்த எல்லாருக்கும் உண்டான பலன். மீன ராசினா புரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதம் இருக்கு, குபேரர் அவதரித்த நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் நாலு பாதம் இருக்கு. ரேவதி நட்சத்திரம் சனி பகவான் அவதரித்த நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் அது. ஆனால் சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் அது ரேவதி நட்சத்திரம் நாலு பாதம் இருக்கு. அப்போ இந்த ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரம்னா அந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு பலன்தான் இது. இது நூறு சதவீதம் நமக்கு வந்துருமா, பொருந்துமா, சொன்னது ஏன் நடக்கலை, அதெல்லாம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன் தான். எந்த ஜோசிகாரனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யாரும் யாருடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன் சொல்லிட முடியாது. இது இது கோச்சார பலன். முப்பது சதவீதம் பலன் வருதா, ஐம்பது சதவீதம் பலன் வருதா, சந்தோஷம். வரலனாலும் நம்ம எதுவும் சொல்லிட முடியாது. ஏன்னா இது நம்ம ராசிக்கு உண்டான பலனாச்சே. ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா, முக்கியமான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்துக்கு சுய ஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு இருக்கான்னு பார்த்து செஞ்சுக்கோங்க. சரியா? ஆஹா ஓஹோன்னு பலன் சொல்லலாம், அது அப்பாற்பட்ட விஷயம். கேட்டால் இதெல்லாம் ராசிக்கு உண்டான பலன் சொல்லிவிடுவாங்க. நானே அதை தான் சொல்லுவேன். அதனால் இது மட்டுமே வேத வாக்குன்னு நம்ப வேண்டாம். இது மட்டுமே வேத வாக்கு இல்லை, உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. சரி, இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் மீனராசியில் பிறந்த நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம ராசி அதிபதி மீன ராசி அதிபதி குரு ராசிக்கு நாலில் இருந்தார். ராசிக்கு நாலாவது பாவகத்தில் இருந்த குரு அந்த அளவுக்கு நல்லது செய்யாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பொருளாதார ரீதியாக சங்கடங்கள் கொடுத்துருக்கோம், உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருக்காது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி கொடுத்துருக்காது. யாரோ பிழைக்கிறதுக்கு நாம் கஷ்டப்படுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மிஷின் வாழ்க்கை.
உண்மையிலேயே அதுதான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாத காலமாகவே மீனராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இப்படி தான் வாழ்ந்திருப்பீங்க, இப்படி தான் இருந்திருப்பீங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம ராசிநாதன் நாலாவது பாவகத்தில் இருந்து அஞ்சாவது பாவகத்துக்கு அதிசாரத்துக்கு போயிருக்கார். யாருடைய நட்சத்திரத்தில்? நம்ம ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு, குருவுடைய சாரத்தில், அதாவது புனர்பூச நட்சத்திரம் ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம் நம்ம ராசியை பார்க்கிறார். அப்போ நம்மளுடைய முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையா ஒரு சில தடைகள் இருக்குதா, அந்த தடைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு உண்டான மாதம் ஐயா இந்த மாதம். சார் இதுக்கு முன்னாடி இப்படி இல்லை, இப்போ இப்படி இருக்குதுன்னா என்ன சார் ஆதாரம்? நான் தான் சொல்கிறேனே, உங்கள் ராசிநாதன் இதுக்கு முன்னாடி நாலாவது கட்டத்தில் இருந்தார், அதுக்குண்டான பலன் தருவார். இப்போ அஞ்சாவது கட்டத்துக்கு வந்தார். அஞ்சாவது கட்டத்துக்கு வந்தாருன்னா உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய சனி பகவான், சனினா கெட்டவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பேர் வச்சிருக்கான், கிடையாது. சனி மாதிரி நல்லவர் யாரும் கிடையாது. குரு வந்து ஒரு கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு உண்டான பலனு பார்க்கறதுக்கு உண்டான பலனும் கொடுப்பாரு. ஆனால் இந்த சனி பகவான் அப்படி கிடையாது. தரம் அறிந்து தன்மை அறிஞ்சு பலன் கொடுக்கும். நம்ம செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கும். சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. ஏன் குரு பகவானே கூட சனி பகவான் கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானை கூட கொடுக்க முடியாது. சனி பகவான் வந்து அனுபவத்தை கொடுத்து தான் ஆதாயம் கொடுக்கும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு தான் கொடுக்கும், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி தான் கொடுக்கும், நம்மளால் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் கஷ்டமும் கொடுக்கும், நம்மளால் எப்படி சொல்கிறது சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு தான் லாபமும் தரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்ம ராசிநாதன் குருவுக்கு கெட்டவனாகவே இருந்தாலும் சனி பகவான் யாருக்கும் நூறு சதவீதம் பெரிய லெவலில் சங்கடம் பண்ண மாட்டார். சரி, இப்போ நம்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லாரும் சொல்கிற மாதிரி கெட்டவராக கூட வச்சுக்கோங்க. குரு பகவானுடைய பார்வை சனி பகவான் மேலே படுது. சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார், அது உங்கள் ராசியில் இருக்கார். அதுபோக உங்களுடைய ராசிநாதன் குருவுடைய சாரத்தில் இருக்கார். புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் இல்லை, அப்போ குருவுடைய பார்வையை வாங்குறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் சனி பகவான் ஏற்கனவே வக்கரத்தில் அல்லவா இருக்காரு. நம்ம ராசிக்கு மூணாவது பாவகத்தை பார்க்கிறாரா? மூணாவது பாவகத்தை சனி பகவான் மட்டும் பார்க்கல. ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி, நாலாவது பாவகத்துக்கு அதிபதி, ஏழு நாலு குடையவர் புதன். புதன் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் குருவுடைய பார்வையில் சனி பகவானுடைய நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் எங்க பார்க்கிறாரோ அதே இடத்த பார்க்கிறார். மூணாவது பாவகத்தை. மூணாவது பாவகம் என்ன சொல்லுவோம்? தைரியஸ்தானம்னு சொல்லுவோம், சகோதரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அந்த தைரியஸ்தானம் ஒரு வேலை செய்யும் பொழுது செய்யலாமா வேணாமா, ரெண்டு மனசு இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு மனசு இன்னைக்கு ஒரு மனசாகி போயிடும். இந்த மாசத்துல செஞ்சு பார்த்துடலாம், என்னானது பார்க்கணும், ஏன்னா தலையா போயிட்டு போகுது அப்படின்ற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படுத்தும் இந்த நவம்பர் மாதத்தில். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நம்மளுடைய முன்னேற்றத்தில் என்னென்ன தடைகள் இருக்குதோ, முன்னேற்றத்துக்கு முன்னேறாமல் இருக்கிறதுக்கு தடைகள் எல்லாமே சரிப்படுத்தக்கூடிய ஒரு நேரம் இது. மூணாவது பாருங்க, இந்த தகரிய ஸ்தானாதிபதி சுக்கிரன், அதே மாதிரி சகோதர காரகன். ஏன்னா சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன், சகோதர காரகன் செவ்வாய். செவ்வாய் குருவுடைய நட்சத்திரம், குருவுடைய பார்வையிலிருந்து அந்த மூணாவது பாவகம் சகோதர ஸ்தானத்தை சகோதர காரகன் பார்க்கிறார். அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகும். நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேனுங்க, நான் சொன்ன விஷயம் நடக்கலைன்னா நெசமாக சொல்கிறேனுங்க, நீங்கள் வந்து என் சட்டையை பிடிச்சி என் கழுத்து பிடிச்சி நீங்கள் கேட்கலாம். அண்ணன் தம்பிகளுக்குள்ள உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னா, மீனராசியில் பிறந்தவங்க, என் அக்கா தங்கைக்குள்ளே எனக்கு பிரச்சனை இருக்குது, என் அண்ணன்கிட்ட பேசி ரெண்டு ரொம்ப வருஷம் ஆகுது, தம்பிக்கிட்ட பேசி ரொம்ப வருஷம் ஆகுது, நான் வந்து பேசணும்னு நினைக்கிறேனுங்க, அவர் பேச மாட்டேன்றாரு. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் இதை விட ஒரு நல்ல நேரம் தராது. நீங்கள் பேசி பாருங்கள், அருமையான நேரம் இது, பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக இந்த நாலாவது பாவகன்னு சொன்ன பாருங்க, சுபஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் சனி பகவானுடைய பார்வையிலிருந்து மூணாவது பாவகத்தை பார்க்கிறாருன்ட்டு. சில பேர் வீடு வாசல் கட்டியிருப்பாங்க, கட்டி முடிச்சிருக்க மாட்டாங்க, அரையும் குறையுமா நின்றுட்டு இருந்திருக்கும். இன்னும் சில பேர் வந்து வீடு வாசல் வாங்கியிருப்பாங்க, கிரகப்பிரவேசம் செஞ்சுக்க முடியாது. இந்த மாதிரி மண் மனை சார்ந்த சிக்கல்கள் எல்லாம் இந்த நேரத்தில் சரியாகும். நீங்கள் வேணும்னாலும் இந்த நேரத்தில் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள், தொடங்கி பாருங்கள். நடக்கலைன்னா அதன் பிறகு எனக்கு கேளுங்க. நான் முதல்ல என்ன சொன்னேன், இது உங்கள் ராசிக்கு உண்டான பலன் தான், உங்களுக்கு உண்டான பலன் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இந்த நேரத்தில் இந்த கிரகநிலைகள் இருக்கக்கூடிய கான்ஃபிடண்ட்டில், அந்த கிரகநிலைகள் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில் இந்த வார்த்தை நான் விடுறேன் உங்களுக்கு. மண் மனை சார்ந்த சிக்கல்கள் சரியாகிறதுக்கான நேரம் இது. வீடு கட்டினேன், ஆசாசையாக கட்டினேன், அரையும் குறையுமா நின்று போச்சு. வீடு வாங்கினேன், கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கிட முடியல. இந்த நேரத்தில் தொடங்குனீங்கன்னா கட்டாயம் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில பேருக்கு தொழில் ஸ்தானத்தில் பலவிதமான சங்கடங்கள் இருக்குது. இருக்கிற வேலையை விட்டுடலாமான்ற எண்ணத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஏங்க, பழக்கப்பட்ட குதிரையில் பயணிக்கிறதுக்கும் பழக்கப்படாத குதிரை குதிரையில் பயணிக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு இல்லையா? தெரிஞ்ச வேலையே நமக்கு சங்கடமாக இருக்குதுன்னா தெரியாத வேலையை எடுத்தோம்னா அது சாதகமாக இருந்துருன்ட்டு என்ன நிச்சயம்? பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க, தெரிஞ்ச வேலையை விடுறதும் தப்பு, தெரியாத வேலையை தொடர்றதும் தப்புன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி கிரகநிலைகளில் பாதிப்பு, அதனால் இருந்த வேலையில் பாதிப்பு கொடுத்து வந்திருக்கும், செஞ்சுட்டு இருந்த வேலையில் பாதிப்பு கொடுத்துருந்துருக்கும். இந்த நேரம் நல்லா இருக்குது. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு அதிசாரத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு, லாபஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு.
இதெல்லாம் நமக்கு நல்ல விதமாக இருக்குது. அதனால் நீங்கள் செய்துக்கிட்டு இருந்த வேலையே இன்றைக்கி நல்லா இருக்கும். நீங்கள் புதுசாக இன்னும் ஒரு தொழில் தொடங்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை. இல்லை நான் இது வரைக்கும் தொழிலே செய்யலைங்க, அடுத்தவங்ககிட்ட நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நான் ஏதோ ஒரு விரக்தியில் நான் வெளியே வந்துட்டேன், நான் இப்போ தொழில் செய்யலாம்னு இருக்கிறேன், செய்யலாமா? அப்படி இருக்கிறவங்க செய்யுங்க, தப்பு இல்லை. தொழிலே இல்லை, இருந்த வேலையிலேருந்து வெளியே வந்துட்டேன், வேறு வழி இல்லாமல் இருக்கேன், நான் தொழில் செய்ய போகிறேன் அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கோங்க. ஆனால் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு தொழில் தொடங்கணுன்ற எண்ணங்கள் வேண்டாம். சரியா? சரி, இது ஒரு புறம். அடுத்தது வந்து புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானாதிபதி நமக்கு வந்து பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருக்கார். யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறார் அப்படின்னா ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு. இது இந்த குழந்தை பாக்கியத்துக்கு உகந்த ஒரு மாதங்கள் எல்லாம் கிடையாது. சரிங்களா? சில பேருக்கு வந்து அவங்களுடைய கிரக அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி குழந்தை வந்து நின்னா நிற்கலாம். சரிங்களா? இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா புத்திரஸ்தானாதிபதி இந்த மாதத்தில் பன்னிரெண்டாவது பாவகத்தில் மறைஞ்சிருக்கிறாரு, ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு, ராகுவோட சேர்ந்துருக்கிறாரு. இப்போ ட்ரீட்மெண்ட் மூலியமாக நான் வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படுத்திக்க போகிறேனுங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் கட்டி நான் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நான் பிளான் பண்ணுறேனுங்கன்னா இந்த மாதம் வந்து நல்ல மாதம் கிடையாது. சரி, அது நீங்கள் பிளான் பண்ணுறது கொஞ்சம் யோசனை பண்ணி பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை நான் செஞ்சு தான் தீருவேன் அப்படின்னா பதிமூணு தேதிக்கு மேற்கொண்டு, நவம்பர் மாதம் பதிமூணு தேதிக்கு மேற்கொண்டு, சரிங்களா, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி, அதாவது ருணரோக சத்துருஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க ஜோதிடத்தில், அதாவது சூரிய பகவானை. ஏன்னா மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சூரிய பகவான் ஆறாவது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர். அவர் எட்டாவது பாவகத்தில் நீச்சம் அடைகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில், அதாவது நான் முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன்னா, நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்கன்னு சொன்னேன். இதுக்கு அப்போ சொன்ன வார்த்தைக்கு இப்போ நான் விளக்கம் கொடுக்குறேன். நான் நமக்கு நல்லது செய்கிறதுக்கு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா கெட்டது செய்கிறதுக்கு நாற்பது பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம மனசால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பகைகள் எல்லாமே இந்த நேரத்தில் சரியாகும். நம்ம மேலதிகாரிகளால் நம்ம பிரச்சனை இருக்குது, நம்ம ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறோம், செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மூலமாக நமக்கு வந்து கெடுதல் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி எட்டாவது பாவகத்தில் நீச்சம் அடையக்கூடிய நேரத்தில் அந்த தடைகள் எல்லாம் நீங்கிடும். மனசாலால் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கக்கூடிய ஒரு மாதம் தானுங்க இந்த மாதம். சரியா? ஏழுக்குடைய கிரகம் அந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன். புதன் வந்து செவ்வாவோடு சேர்ந்து சனி பகவானுடைய சாரம் வாங்கி ஒன்பதாவது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வை வாங்கக்கூடிய நேரம் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். திருமணமாகி நிம்மதி சந்தோஷம் இல்லாத தம்பதிகளுக்கு நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும்.
நிரந்தரமாக பிரிஞ்சிட்டேனுங்க, மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா மறுமணம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப குடும்பத்தை விட்டு தனிச்சு இருக்கிறேனுங்க, பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு நான் தனிச்சு இருக்கிறேனுங்க, என்னுடைய பசங்களையும் வீட்டுக்காரரை விட்டு நான் தனிச்சு இருக்கிறேனுங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மீண்டும் குடும்பத்தோடு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நவம்பர் மாதத்தில் ஏற்படுத்தும். மாற்று கருத்து கிடையாது. நடந்ததுக்கு அப்புறம் என்ன விவரம்ன்றது சொல்லுங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். மீனராசியில் பிறந்த உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நான் பலன் சொல்லலை. ஆனாலும் இந்த பிரபஞ்சத்து மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, என் தொழில் என் தொழில் தர்ம என்னுடைய தொழில் தொழில் நிமித்தமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில் இந்த வாரத்தை நான் விடுறேன். நிச்சயமாக அது உங்களுக்கு நடக்கும், நடந்தே தீரும். கமெண்ட்டில் சொல்லுங்கள், நடந்ததுக்கப்புறம் அனுபவிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து நீங்கள் பலன் சொல்லுங்கள். இது வரைக்கும் ஆன்லைனில் மட்டும்தான் கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாக ஆன்லைன் ஆன்லைனில் மட்டும்தான் பிரதானமாக நான் சாதகம் சொல்லிகிட்டு இருக்கிறேனுங்க. ஒரு சாதகம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் டைம் கேட்டு ஆன்லைனில் மட்டும்தான் சாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதல் முறையாக நேரில் சாதகம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் நான் இப்போ நான் முடிவு பண்ணியிருக்கிறேனுங்க. சென்னையில் ஒரே ஒரு நாள் மட்டும் என்னால் வந்து வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நேரில் சாதகம் பார்த்து கொடுக்க முடியாது, நான் இருக்கிற பிஸியில். அதனால் ஒரு நாள் மட்டும் சனிக்கிழமை மட்டும் சென்னை வரேன். முன்கூட்டியே நீங்கள் வந்து நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேனுங்க. அதாவது அந்த லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே வைக்கிறேன். சென்னையில் இருக்கீங்க, சென்னை பக்கத்தில் இருக்கிறீங்க, அன்றைக்கி சனிக்கிழமை மட்டும் உங்களுடைய சாதகம் பார்த்துக்கிறேங்க அப்படின்ற மாதிரி நேரில் பார்த்துக்கிறேன்ற அப்படின்ற எண்ணம் இருந்தால் அந்த வாட்ஸ்அப் லிங்க் நீங்கள் பயன்படுத்தி அந்த குரூப்புக்குள்ளார வந்துடுங்க. சென்னையில் நான் எங்கே இருக்கேன், எப்போ வரேன், எப்போ உங்களுக்கு சாதகம் பார்த்து கொடுப்பேன் அப்படின்ற விவரம் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இந்த பதிவு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மீனராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.